Very good morning to all. So நம்ம இருக்கிற மத்திய கூட்டுறவு வங்கி மத்திய கூட்டுறவு வங்கி நமக்கு ப்ரீவியஸ் செட் கொஷின் பேப்பர் வந்து ஒரு தொண்ணூறு கேள்விகள் வந்து பார்த்துருந்தோம். தொடர்ந்து தொண்ணூற்றி ஓராவது கேள்விகள்லேருந்து ஜிகே பார்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஜிகே பார்ட் பொறுத்தளவுக்கு நமக்கு எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் history, economics, polity, science, geography, அதே மாதிரி கணிதம் இந்த பாடத்தை உள்ளடக்கியது தான் அந்த ஜிகே பார்ட்டு. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்டில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த ஜிகே பார்ட்லேயும் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். எந்த நேரத்துலையும் உங்களுக்கான ஒரு ஒரு வெப்பன் மாதிரி, ஸோ கையில் வந்து ஒரு ஆயுதமாக இந்த ஜிகே பார்ட் வந்து கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் நல்லா படிச்சிருக்கவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் ஜிகே பார்ட்டை நல்ல நல்லபடியாக பயன்படுத்தி இந்த போட்டித் தேர்வுகளில் வந்து நல்ல மதிப்பெண்கள் பெறணும் அப்படின்றதுலையும் நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அந்த வகையில் இந்த கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட்லேருந்து நம்ம ஜிகே பார்ட் வந்து அதே கொஷின் பேப்பரில் வந்து செட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ தொண்ணூற்றி ஓராவது கேள்வியிலேருந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் தலைமை மாநில கூட்டுறவு வங்கிக்கான எக்ஸாமினேஷன் ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு புக்ஸ் நீங்கள் சாம்பிள் பார்த்துட்டு புக்ஸ் வேணுன்றவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு நமக்கு இன்னும் ஒரு மாத காலம் தான் அவகாசம் இருக்குன்றப்ப ஷார்ட் அவுட் பீரியடில் எப்படி எக்ஸாமினேஷன் கிராக் பண்ணணுமோ அதை மட்டும் யோசித்து நல்லா படிங்க. ஸோ உங்களோட டிசிஎம் புக்ஸ் இருந்ததுன்னா அதை வச்சும் நீங்கள் ரெஃபர் பண்ணி நோட்ஸ் எடுத்து படிங்க. ஸோ டிசிஎம் புக்ஸ் வச்சு ரெஃபர் பண்ணுங்கன்னா ஒரு டைமிங் எடுத்து ஃபுல்லாகவே இந்த வருடத்தை முழுத்தையும் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடக்கூடாது. ஸோ எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்னலாம் வந்து கேட்டிருக்காங்கன்றத இந்த ப்ரீவியஸ் செட் கொஷின்ஸை வச்சு அனலிசிஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நோட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். டெலிகிராம் குரூப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ பார்த்துட்டு டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம ப்ரீவியஸ் செட் கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி இம்பார்ட்டண்டான நோட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்ருக்கோம் இந்த டெலிகிராம் குரூப்பில் மட்டும். ஸோ அது இல்லாமல் நம்மளுடைய மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு எக்ஸ்ட்ரா கைடன்ஸ் ப்ளஸ் வந்து எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் ஃபுல் கைடன்ஸ் அப்படின்றது இருக்கும். இன்டர்வியூ பேனல் வரைக்குமே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ ஒரு மெட்டீரியல் கொடுத்துட்டோம் அப்படின்றதோடு இல்லாமல் ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் அவங்களுக்கான கைடன்ஸ் அப்படின்றத வந்து கொடுக்குறோம். இந்த தொண்ணூற்றி ஓராவது கொஷின் வந்து பார்த்துடலாம். நீர்மத்தில் திண்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்மத்தில் திண்மம்ன்றது கடல் நீர். ஸோ சீ வாட்டர் தான் நீர்மத்தில் திண்மம். பார்த்துடலாம். ஆப்ஷன் த்ரீ. ஸோ டி வந்து ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆப்ஷன் மூணு கடல் நீர். அடுத்தது நீர்மத்தில் வாயு. நீர்மத்தில் வாயு என்னன்னு பார்த்தீங்கன்னா சோடா பானம், சோடா ட்ரிங்க்ஸுங்கிறது நீர்மத்தில் வாயு. திண்மத்தில் திண்மம், திண்மத்தில் திண்மம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசக்கலவை. திண்மத்தில் நீர்மம் வந்து உலோகக் கலவை. திண்மத்தில் திண்மம் வந்து ரசக்கலவை, திண்மத்தில் நீர்மம் வந்து உலோகக் கலவை. ஸோ பள்ளி பாடகத்தை புத்தகத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு தான் வந்து கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஸோ ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும், ஸோ பத்தாம் வகுப்பு வரைக்குமே போதுமானது. எக்ஸ்ட்ரா டைம் இருந்தது அப்படின்னா லெவன்த் டுவெல்த்து நீங்கள் கவர் பண்ணி படிச்சுக்கலாம். ஆல்ஃபா துகள்களின் நிறை ஒரு எலக்ட்ரான் நிறையை போல் எத்தனை மடங்கு அதிகம்? ஆல்ஃபா துகளின் நிறை ஒரு எலக்ட்ரான் நிறையை போல் எத்தனை மடங்கு அதிகம்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் மடங்கு அதிகம்.
ஆல்ஃபா துகள்கள் எனப்படுபவை ஹீலியம் அயனிகள். ஆல்ஃபா துகள்களை பற்றி பார்த்தோம்னா ஆல்ஃபா துகள்கள் இப்போ ஒரு டாப்பிக்லேருந்து எத்தனை கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். இப்போ ஆல்ஃபா துகளை பற்றி கேட்டிருந்தாங்க, அதுலேருந்து ஆல்ஃபா துகள்களுடைய கவுண்ட் டவுன் என்னன்னு கேட்டாங்க. அடுத்து ஆல்ஃபா துகளுடைய என்ன, ஆல்ஃபா துகள்னா என்ன அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ ஆல்ஃபா துகள்கள் அப்படின்றது ஹீலியம் அயனிகள், ஹீலியம் அயனிகள். அடுத்தது ஒரு match the following, Rutherford, Niels Bohr, J J Thomson, Goldstein. So இவங்கெல்லாம் வந்து என்னென்ன கொள்கைகளை வந்து உருவாக்குனாங்க, என்ன கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்கன்றதை பற்றி ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. ரூதர்போர்டு அப்படின்றவர் பார்த்திங்கன்னா அணுக்கொள்கையை வந்து மேக் பண்ணியிருக்காரு. அடுத்து நீல்ஸ் போர் வந்து பார்த்திங்கன்னா குவாண்டம் கொள்கை. அடுத்து ஜேஜே தாம்சன் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரான், கோல்டுஸ்டீன் வந்து பார்த்திங்கன்னா புரோட்டான். ஸோ கோல்டுஸ்டீன் வந்து புரோட்டான், ஜேஜே தாம்சன் வந்து எலக்ட்ரான், நீல்ஸ் போர் வந்து குவாண்டம் கொள்கை, ரூதர்ஃபோர்டு வந்து அணுக்கொள்கை. அடுத்தது ஆர்பிட்டால்களின் எண்ணிக்கை கூடும்போது ஆர்பிட்டால்களின் எண்ணிக்கை கூடும்போது எலக்ட்ரான்களின் ஆற்றல் அதிகரிக்கும். ஆர்பிட்டால்களின் எண்ணிக்கை கூடும்போது எலக்ட்ரான்களின் ஆற்றல் அதிகரிக்கும். ஸோ இதில் வந்து ஒரு நம்பர் நம்பர் வந்து கொடுத்துட்டு அது வந்து உள்ள நியூட்ரான்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது அந்த புக்ஸில் இருந்தது அப்படின்னா ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிட முடியும். ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும்போது நமக்கு இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க முடியாத சூழல் தான் இருக்கும். பதினேழு சி ஒன் த்ரீ செவன் உள்ள நியூட்ரான்களின் எண்ணிக்கை என்ன? செவன்டீன் சி ஒன் த்ரீ செவனில் உள்ள நியூட்ரான்கள் எண்ணிக்கை இருபது. ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த கொஷின்ஸ் வந்து அவ்வளோவா எப்படி வியூ பண்ணி பார்க்கணும்னு தெரியல. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது ஆர்பிட்டாலில் காணப்படும் எலக்ட்ரான் எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டு. ஸோ பாருங்களேன், ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுலேருந்து ரெண்டு ரெண்டு கொஷின்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த மத்திய கூட்டுறவு வங்கியில். இப்போ ஆர்பிட்டால் பற்றி மேலே கேட்டாங்க, அதே கொஷின்ஸ் அடுத்ததாக அதே டாப்பிக்கில் நாலாவது ஆர்பிட்டாலில் காணப்படும் எலக்ட்ரான் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க, முப்பத்தி ரெண்டு. அடுத்த கொஷின், ஐசோடோப்புகள் பயன்கள். ஐசோடோப்புகளும் அதனுடைய பயன்கள் என்னன்றதை கொடுத்துருக்காங்க. அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று, கார்பன் பதினொன்று, இரும்பு ஐம்பத்தி ஒம்பது, கோபால்ட் அறுபது. இரும்பு ஐம்பத்தி ஒன்பது, கோபால்ட் அறுபதுன்னு சொல்லி வரிசையாக அந்த ஐசோடோப்புகளும் அதனுடைய பயன்களும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஐசோடோப்புகளோட எண்ணிக்கைப்படி அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று பார்த்திங்கன்னா ஆப்ஷன் மூணு வந்து முன்கழுத்து கழலை, கார்பன் பதினொன்று பார்த்திங்கன்னா புற்றுநோய் சிகிச்சைக்கு யூஸ் ஆகுது. நம்ம இரும்பு ஐம்பத்தி ஒன்பது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகை நோயை வந்து இது இதுபடுத்துது. அடுத்தது கோபால்ட் அறுபதுங்கிறது மூளை நுண்ணாய்வு. ஸோ மூளை நுண்ணாய்வு இதுக்கு வந்து பயன்படுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஐசோடோப்புகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா காம்பினேஷன். ஸோ இந்த இந்தந்த கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு இது வந்து ஒரு சிகிச்சைக்காக பயன் பயனளிக்குதுன்ற மாதிரி தான் இந்த மேட்ச் the following வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது தனிமங்களின் எலக்ட்ரான் அமைப்பிற்கு சான்றாக பயன்படுவது அணு நிறமாலை ஆய்வு. தனிமங்கள் எலக்ட்ரான் அமைப்பிற்கு சான்றாக பயன்படுவது அணு நிறமாலை ஆய்வு. ஐசோடோப்புகளின் பண்புகள் அல்ல. எது வந்து ஐசோடோப்புகளுடைய பண்புகள் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஐசோடோப்புகள் மாறுபட்ட இயற்பியல் பண்புகளை பெற்றுள்ளன. ஐசோடோப்புகள் ஒரே மாதிரி இல்லாமல் மாறுபட்ட இயற்பியல் பண்புகளை கொண்டுள்ளன. ஒரு அணுவில் வெளிவட்ட பாதையில் இடம்பெற்றுள்ள எலக்ட்ரான்கள் இணைதிறன் எலக்ட்ரான்கள். ஒரு அணுவின் வெளிவட்ட பாதையில் இடம்பெற்றுள்ள எலக்ட்ரான்கள் இணைதிறன் எலக்ட்ரான்கள்.
திருகு அளவியின் புவியிடை தூரம் என்பது ஒரு முழு சுற்றுக்கும் திருகின் முனை நுகரும் தொலைவு. திருகு அளவியின் புவியிடை தூரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு முழு சுற்றுக்கும் திருகின் முனை நகரும் தொலைவு. இந்திய விமானப்படையில் எது உயர்ந்த பதவி? இந்திய விமானப்படையில் எது உயர்ந்த பதவின்னு பார்த்தீங்கன்னா ஏர் கமாண்டர். ஏர் கமாண்டர் தான் வந்து இந்த விமானப்படையில் வந்து உயரிய பதவி. மிக குறைந்த வெப்பநிலையை பெற கிரையோஜெனிக்கல் பயன் பயன்படும் தனிமம் என்னன்னு கேட்டிருக்காங்க. திரவ ஹீலியம். மிக குறைந்த வெப்பநிலையை பெற கிரையோஜெனிக்கல் பயன்படும் தனிமம் வந்து திரவ ஹீலியம். முதல் மின்சார ரயில் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. முதல் மின்சார ரயில் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஏவுகணை அல்லது பீச்சு இயந்திரம் வேலை செய்வதன் தத்துவம் என்ன? உந்து அமிழ்வினை. உந்தம் அமிழ்வினை. ஏவுகணை அல்லது பீச்சு இயந்திரம் வேலை செய்வதற்கான தத்துவம் உந்தம் அமிழ்வினை. பெட்ரோலின் தரம் இதனால் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆக்டேன் எண்ணிக்கை. பெட்ரோல் தரம் வந்து எதனால் நிர்ணயிக்கப்படுகிறதுனா ஆக்டேன் எண்ணிக்கை அப்படின்னு மூலிமா நிர்ணயிக்கப்படுகிறது. கன கனரக நீரை கண்டுபிடித்தவர் யார்? கனரக நீரை கண்டுபிடித்தவர் ஹெச்யூ யூரே. ஹெச்இ யூரே. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட தென் அமெரிக்க நாடு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட தென் அமெரிக்க நாடு வந்து சிலி. டேஸ் ஆண்டை ஐக்கிய நாடுகள் பொது சபை மனித உரிமைகளுக்காக கொண்டாடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஐக்கிய நாடுகள் சபை பொது சபை வந்து பார்த்திங்கன்னா மனித உரிமைகளுக்கான ஆண்டாக கொண்டாடியது. நர்மதா பச்சோவா அண்டோலியான் மிகவும் பிரபலமான தலைவர் வந்து மேதா பட்கர். மேதா பட்கர். நர்மதா பச்சோவா அட்லா அட்லாண்டாவில் வந்து மிகவும் பிரபலமான தலைவர் மேதா பட்கர். நல்ல இந்தி நல்ல இந்தியா நல்ல உலகம் என்ற புத்தகத்தை எழுதியவர் எ பெட்டர் இந்தியா பெட்டர் வேர்ல்டுன்னு அந்த புத்தகத்தை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்ஆர் நாராயணமூர்த்தி. நல்ல இந்தியா நல்ல உலகம், a better India a better வேர்ல்டுன்ற புத்தகத்தை எழுதியவர் என்ஆர் நாராயணமூர்த்தி. அடுத்தது ஒரு இது சொல்லியிருக்காங்க, ஒன் ஏஎம்யூவுக்கு சமயமான மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா one point double six into ten power twenty seven kilogram. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வேதியியல் நோபல் பரிசு பெற்ற வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணனின் ஆராய்ச்சியானது டேஸ் பற்றியது. ரெண்டாயிரத்தி ஒம்போது வேதியியல் வேதியியலுக்கான நோபல் பரிசு பெற்ற வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணனின் ஆராய்ச்சி வந்து ரைபோசோம் பற்றியது. தெலுங்கு கங்கை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. தெலுங்கு கங்கை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. டென்த்து டுவெல்த்து டிகிரி கல்வி முறை தமிழ்நாட்டில் புகுத்தப்பட்ட ஆண்டு. ஸோ டென்த்து டுவெல்த்து ப்ளஸ் த்ரீன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கல்வி முறை திட்டம் வந்து புகுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ நம்ம நோட்டிஃபிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பேட்டர்னை தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு கல்லூரி. ஸோ அந்த கல்வி முறையை வந்து புகுத்தப்பட்ட ஆண்டு தான் வந்து கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ப்ரோ இந்தியா பத்திரிகையை நடத்தியவர் வந்து டாக்டர் செண்பகராமன். ப்ரோ இந்தியா பத்திரிகையை நடத்தியவர் டாக்டர் செண்பகராமன். தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வு ரத்து செய்ய பரிந்துரைத்த குழு. தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வு ரத்து செய்ய பரிந்துரைத்த குழு ஆனந்த கிருஷ்ணன் குழு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பின் தொடர்புடையது கோகுல் கிருஷ்ணா கமிட்டி. கோகுல் கிருஷ்ணா கமிட்டி. தமிழ்நாட்டில் ரைத்துவாரி முறை அறிமுகப்படுத்தியவர் மன்ரோ பிரபு. மன்ரோ பிரபு தான் ரைத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியவர். அடுத்தது வந்து ஒரு மேட்ச் the following. தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் அதனுடைய மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க, எந்த வருஷன்றதை மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் கொடைக்கானல் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. தமிழ் இணைய பல்கலைக்கழகம் தமிழ் இணைய பல்கலைக்கழகம் சென்னை, அது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஒன்று. தமிழகத்தின் முதல் கூட்டுறவு துறை அனல் அனல் மின் சக்தி திட்டம் எங்கு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம், அரியலூர். தமிழகத்தில் முதல் கூட்டு கூட்டுத்துறை அனல் மின் சக்தி நிலையம் எங்கு தொடங்கப்பட்டதுன்னா ஜெயங்கொண்டம், அரியலூர். மும்பையுடன் சென்னையை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபோர். கல்பாக்கம் அணுமின் நிலையம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சிட்கோ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? சிட்கோ எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. தமிழகத்தில் சட்டமேலவையின் கடைசி தலைவர் மபொசி. தமிழகத்தில் சட்டமேலவையினுடைய கடைசி தலைவர் மபொ சிவஞானம் அவர்கள்தான். தமிழ்நாட்டில் வாட் வரி அமல் செய்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து டிசம்பர் ஒன்று. தமிழ்நாட்டில் வாட் வரி அமல் செய்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து டிசம்பர் ஒன்று. ரிப்பன் பில்டிங் கட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. தமிழ்நாட்டில் உள்ள கிழக்கு தொடர்ச்சி மலையில் உயர்ந்த சிகரம் சேர்வராயன் மலை. ஸோ தமிழ்நாட்டில் சிகரங்கள் நிறையா அந்த இருந்தாலும் செப்பரேட் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா கிழக்கு தொடர்ச்சி மலையா மேற்கு தொடர்ச்சி மலையான்றதை நம்ம பார்க்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது கிழக்கு தொடர்ச்சி மலையில் சேர்வராயன் மலை அப்படின்றது இருக்குது. தமிழ்நாட்டில் பயிர் வகைகள் பயிரிடப்படும் முக்கிய இடங்கள் தஞ்சாவூர் மற்றும் தருமபுரி. பயிர் வகைகள் வந்து பயிரிடப்படும் முக்கிய இடங்கள் வந்து தஞ்சாவூர் மற்றும் தருமபுரி. ஸோ இதில் வந்து நம்ம தொண்ணூறாவது கேள்வியிலேருந்து நூற்றி முப்பதாவது கேள்வி வரைக்கும் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ட் ஆஃப் லிஸ்ட் தொடர்ந்து வந்து பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெட்டீரியல் வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அதே மாதிரி டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.